அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் மின்னிதழ்கள் பற்றி ஒரு வரிசையில் வெளியிட்டு வருகிறேன். அதீதம், அதாவது வலை வலைப்பூக்களில் உள்ள மின்னிதழ்கள், வலை வலைத்தளங்களில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு ஆய்வு வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆய்வுக்காக நான் வந்து இந்த நிறைய தொகுத்தியான புத்தகமாக அதை வந்து ஒரு ஆய்வை சமர்ப்பிக்கும் அளவுக்கு தேவையான விஷயங்கள் எனக்கு கிடைக்கல. அந்த தலைப்பு வந்து தமிழ் வளர்ச்சியில் மின்னிதழ்கள்ன்ற ஒரு தலைப்பில் நான் வந்து தொகுத்தேன் எல்லாத்தையும். அந்த மின்னிதழ்கள், இணையதழ்கள் பற்றி முழுமையான விவரத்தில் வந்து நான் இன்றைக்கி அதீதத்தை பற்றி அதீதத்தை பற்றி சொல்ல போகிறேன். அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், உங்கள் மின்னிதழ் ஆரம்பிக்கப்பட்டது எப்பொழுது, யார் ஆரம்பித்தது, எந்த வருடம், எது எதை முக்கியப்படுத்தி முக்கியத்துவப்படுத்தி அது செயல்படுகிறது, இதன் நோக்கம், தமிழ் வளர்ச்சியில் இதன் பங்கு, இதுவரை இதன் ஆசிரியராக நிர்வாகியாக செயல்பட்டு வந்தவர்கள் யார், வருபவர்கள் யார், மின்னிதழ் நடத்துவதில் மேற்கொண்ட சங்கடங்கள், இடையூறுகள், அவற்றை எப்படி களைந்தீர்கள், மின்னிதழ் மூலம் அடைந்த சாதனைகள், விருதுகள், சிறப்பு சிறப்பு தகவல்கள், சிறப்பிதழ்கள் பற்றி பகிர்ந்து கொள்ள சொன்னேன். திண்ணை, உயிரோசை, கீற்று கீர்ப்பு கீற்று வார்ப்பு, வல்லினம், முத்துக்கமலம் எல்லாத்துலேயும் கேட்டிருந்தேன். அவங்கள்ட்ட ஒரு சில பேர் தான் காற்று வெளி, அப்புறம் முத்துக்கமலம் மட்டும் இந்த மாதிரி தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த இருக்கிற மின்னிதழ்களை நான் ஆவணப்படுத்துகிறேன். அதீத மின்னிதழ்லேருந்து வந்த தகவல்களை சொல்கிறேன். சில மின்னிதழ்கள் வந்து தகவல் அனுப்பியிருந்தால் முழுமையாக இல்லை, அதனால் அதை போட முடியல, சும்மா குறிப்பு மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அதீதம் மின்னிதழ் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி பதினைந்து உழவர் திருநாளில் படைப்புகளுக்கென்றே தனித்துவமாய் என ஆரம்பமானது. அதீதம் இணைய இதழ். பரிசல் கிருஷ்ணா, ஆதி தாமிரா மற்றும் குசும்பன் சரவணவேல் ஆகியோர் தொடங்கிய இந்த இதழ் கதை, கவிதை, கட்டுரை என இலக்கியத்தோடும் விளையாட்டு, பொருளாதாரம், சமூகம், அரசியல், சினிமா, ஆன்மீகம், மொழிபெயர்ப்பு, அனுபவ தொடர்கள், ஒளிப்பட பக்கம் என அனைத்து துறை சார்ந்த படைப்புகளையும் வெளியிட்டு ஒரு பல்சுவை இதழாக பரி பரிமளித்தது. ஓரிரு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த ஆசிரியர் இந்த ஆசிரியர் குழு விலகி கொள்ள சுவைபடச் சொல் என புது பொலிவுடன் ஜீவ்ஸ், ஐயப்பன் கிருஷ்ணன், அப்புறம் ராமலட்சுமி ராஜன், கார்த்திக் லட்சுமி நரசிம்மன் மற்றும் பிரசாத் வேணுகோபால் ஆகியோர் பொறுப்பேற்று அதே பாதையில் சிறப்பாக எடுத்துச் சென்றனர். வாமனன் என்பது ஆசிரியரின் பொதுப்பெயராக இருந்தது. சில காலத்தில் கார்த்திக்கும் விலகிவிட மற்ற மூவரும் இதழை நிர்வகித்து வருகிறார்கள். மாதம் இருமுறையாக வந்து கொண்டிருந்த இதழ் தற்போது ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட நாட்களில் என்றில்லாமல் படைப்புகள் வர வர வெளியாகி வருகிறது. சந்தித்த சிக்கல் என்றால் இரண்டாயிரத்தி பதினாலில் டொமைன் புதுப்பிக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த ஆசிரியர் இணையம் அருகே வர முடியாத பணிச்சூழலில் வெளிநாட்டில் மாட்டிக்கொள்ள அதுகாலமும் சேமித்திருந்த படைப்புகள் அனைத்தும் அமிழ்ந்து போயின. அவற்றை தரவிறக்கம் செய்கிற அவகாசம் இருக்கவில்லை. ஆயிரத்துக்கும் மேலான சிறப்பான பதிவுகளை இறக்க இழக்க நேரிட்டாலும் மீண்டும் புதிதாக டாட் காம் சேவை மூலமாக தொடர்ந்து வருகின்றனர். ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாலு படைப்புகள் எனும் பகுப்பின் கீழ் மின்னஞ்சல் சேமிப்பில் இருப்பவை மட்டும் மீண்டும் அவ்வப்போது வலையேற்றம் செய்யப்பட்டு வருகிறது.
அதீதம் சுவைவடச்சொல் அதீதம் டாட் காம். படைப்புகள் அனுப்ப அதீதம் ஜிமெயில் டாட் காம் மற்றும் ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்லாம் தொடரலாம். அதிகமான இந்த விஷயங்களெல்லாம் கொடுத்து உதவிய, விவரங்களை கொடுத்து த தந்துதவிய ராம் தோழி ராமலட்சுமி அவர்களுக்கு, முத்துச்சரம் என்ற வலைப்பதிவர் அவர், அவர்களுக்கு மிக்க நன்றியும் அன்பும். நன்றி.